தமிழ்நாட்டில் திராவிடத்துக்கு எதிராக பேசப்படுறது ரெண்டே ரெண்டு கூட்டம் தான். ஒன்று இந்த சங்கி கூட்டம். MUNல பார்ட்டிசிபேட் பண்ணப்போ ஒரு சங்கி, அதாவது AVBPயை சார்ந்த ஒரு நபர் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார். dravidam dravidam சொல்கிறியம்மா, அப்படி உன் dravidam என்ன பண்ணுச்சுன்னு கேட்குறான். அதுக்கான பதில் நான் சொன்னது, தமிழ்நாட்டில் நாங்கள் எல்லாரும் மாட்டுக்கறி சாப்பிடுவோம், ஒரு நாளும் மாட்டு கோமியத்தை நாங்கள் குடிக்க மாட்டோம் என்று சொன்னேன். அதே போல் எங்களுடைய அரசியல் என்பது சமூக நீதிதான். நாங்கள் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று தான் நாங்கள் முழக்கமிட மாட்டோம் என்று நான் சொன்னேன். அதே போல நான் முதல்வன் எனும் திட்டத்திற்கீழ் நாங்கள் படித்து IIT போன்ற பல்வேறு துறைகளில் சாதித்து கொண்டு வருகிறோம். ஆனால் ஒரு பொழுதும் கூலி தொழிலாளர்களாக மற்ற மாநிலங்களுக்கு லிவிங் ஸ்டாண்டர்ட் ஆஃப் வேஜஸ் என்னும் குறைந்தபட்ச ஊதியத்தை விட கம்மியாக மற்ற மாநிலங்களுக்கு நாங்கள் செல்ல மாட்டோம் என்று சொன்னேன். அதுபோல இதில் ஒரு எதிரி இவர்கள், மற்றொரு எதிரிகள் யார் என்றால் திராவிட கட்சிகளுக்குள்ளேயே இருந்து அவனை நம்மளால் ஐடென்டிஃபையே பண்ண முடியாது. ஏன்னா தமிழை விட dravidam என்ன பெருசாக நம்மளை கேட்பான். ஆனால் நான் இப்போ இங்கே சொல்கிறேன், தமிழையும் தமிழ் மக்களையும் திராவிடத்தையும் பெருசாக காப்பாற்றுறது இந்த திராவிட கட்சிகள் தான். ஏனென்றால் நமக்கான தலைவன், நமக்காக போராடியவர்கள், நம் மக்களுக்கு என்ன தேவை என்று பேசியவர் தந்தை பெரியார் தான். அதற்கு முன்பாக நம்மை ஆண்டு கொண்டிருந்த ராஜராஜ சோழனோ ராஜேந்திர சோழனோ மனுநீதி சோழனோ யாரும் நமக்கான தலைவர் அல்ல. ஏனென்றால் மனுநீதி சோழன் காலகட்டத்தில் மாட்டுக்கு ஒரு இருந்த மரியாதையை கூட நம்ம மனுஷனுக்கு யாருமே அங்கே கொடுக்கல. அங்கே எல்லாருமே பார்ப்பனையர்களுக்கு அடிமையாகத்தான் இருந்தார்களே தவிர நமக்கான ஒரு தலைவர்களாக அவர்கள் இல்லவே இல்லை. ஆனால் 1920க்கு அப்புறம் தான், அதுக்கப்புறம் நீதி கட்சிகளும் திராவிட இயக்கங்களும் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சமத்துவம்னா என்ன, சமூக நீதினா என்ன, அனைவருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதை நமக்கு கொண்டு வந்தது இந்த திராவிட கட்சிகள் தான். இன்றைக்கு நாம் அவர்களை பார்த்து கேள்வி எழுப்புகின்றோம், உங்கள் குஜராத் மாடலா இல்லை எங்கள் திராவிட மாடலா என்று. குஜராத் மாடலுக்கும் திராவிட மாடலுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. குஜராத் மாடல் என்பது பூநூலை போட்டால்தான் உனக்கு கல்வி சொல்வது குஜராத் மாடல். ஆனால் நூலை நாங்கள் தருகிறோம், புத்தகத்தை நாங்கள் தருகிறோம், படியுங்கள் என்று எங்களுக்கு புத்தகத்தை அளித்தது இந்த திராவிட மாடல் மட்டும்தான். பெண்களுக்கு பெரிதும் பெரிதும் பெண்களாகிய நாங்கள் பெரிதும் பெரியாருக்கும் திராவிட இயக்கங்களுக்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த இந்து மதம் எங்களை பெரிதும் இழிவுபடுத்தியது. அதுக்கு உதாரணமாக RSSும் சன் பரிவார்களும் பெரிதும் போற்றப்படுகின்ற மனுஸ்மிருதியில் என்ன சொல்கிறார்கள் என்றால், 19வது ஸ்லோகம் 9வது அத்தியாயத்தில் மாதர்கள் பெரும்பாலும் விபச்சார விபச்சாரத்துக்கு தோஷம் உள்ளவர்கள் என்று அனைத்து ஸ்மிருதிகளும் சொல்கிறது என்று சொல்கின்றார்கள். அதற்கு பிராயச்சித்தமாக அதே ஸ்மிருதியில் இரண்டு பக்கம் பிராயச்சித்தத்தை சொல்லுகிறார்கள். அதை என்னால் சொல்லக்கூட விவரிக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு கேவலமாக எங்களை நடத்தப்பட்டது இந்த இந்து சமுதாயம். ஆனால் தந்தை பெரியார் எங்களிடம் பெண் ஏன் அடிமையானால் என்று கேள்வி எழுப்பி இன்றைக்கு நாங்கள் கருஞ்சட்டை பெண்களாக மானமும் அறிவும் உள்ள மனிதர்களாக எங்களை மாற்றியது இந்த திராவிட கழகங்களும் தந்தை பெரியாரும் தான். இதையெல்லாம் பேசிட்டா உடனே நீ ஆன்டி இண்டியன், நீ ஆன்டி இண்டியன், நீ எங்களை வந்து புறக்கணிக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய தேசபக்தி என்பது கான்ஸ்டியூஷனில் சொல்லப்பட்டுள்ள மதச்சார்பின்மையும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதுதான். Article 14 of the Indian Constitution, equity before law and equal protection before law என்பதுதான். ஆனால் உங்கள் தேசபக்தி என்பது அது குடியரசு தலைவராகவே இருந்தாலும் நாடாளுமன்றத்திலும் கோவிலுக்குள்ளும் வெளியே நிற்பதுதான் உங்கள் தேசபக்தி. நாங்கள் தொடர்ந்து அடுத்து வரை தலைமுறைகள் திராவிடத்தை கையில் பிடித்து தமிழ்நாட்டை ஒளிர வைப்போம். நன்றி, வணக்கம்.